ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் குழந்தைகளை கொன்ற இஸ்ரேல் ஐநா சுட்டிக்காட்டு. காசாவிலிருந்து ஒரு லட்சம் பாலஸ்தீனிய அகதிகளை அழைத்து செல்வது குறித்து போலி தகவல், அல்பேனிய பிரதமர் குற்றச்சாட்டு. உலகரங்கில் பெரும் கவனத்தை ஈர்த்து அதிநவீன சூப்பர்சோனிக் ஏவுகணை. இங்கிலாந்திற்கு விமானத்தை இயக்க வங்கதேச ஏர்லைன்ஸ் திட்டம். வாரத்திற்கு நான்கு நாட்கள் மட்டுமே இயங்க பிரித்தானியாவில் உள்ள இருநூறு நிறுவனங்கள் முடிவு. அமெரிக்க உணவுப் பொருட்களை புறக்கணிக்க வேண்டும் கனடிய நுகர்வோர் கோரிக்கை. ஆக்கிரமிக்கப்பட்டு பாலஸ்தீன பிரதேசத்தில் மனித உரிமைகள் நிலைமை குறித்து ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளர் இஸ்ரேலின் ராணுவம் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் குழந்தைகளை கொன்றதால் மேற்கத்திய அரசியல்வாதிகள் அமைதி காக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார். இஸ்ரேல் பாலஸ்தீனிய குழந்தைகளை தொடர்ந்து கொல்வதால் எந்த மேற்கத்திய அரசியல்வாதியும் அங்கு கேட்கவோ பார்க்கவோ இருக்கின்றார்களா என பிரான்சிஸ்கா அல்பானிஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் ஒரு குடும்பம் இரவு உணவு உண்ணும் போது இஸ்ரேலிய படையினர் ஒரு வீட்டை துப்பாக்கியால் சுட்டபோது தலையில் சுடப்பட்ட இரண்டு வயது பாலஸ்தீனிய குறுநடை போடும் குழந்தை கொல்லப்பட்டது என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அல் குத்ஸ் படைப்பிரிவின் துல்கரீம் பாட்டாளியனுக்கும் துல்கரீம் அகதிகள் முகாமில் உள்ள இஸ்ரேலிய படைகளுக்கும் இடையே கடும் சண்டை நடந்ததாக அல் ஜசீரா செய்தி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. பாலஸ்தீனிய குழு இஸ்ரேலிய படைகளை கஸ்ஸாம் படையணிகள் மற்றும் பழிவாங்கும் மற்றும் விடுதலை இளைஞர்களுடன் சேர்ந்து பதுங்கியிருந்து உறுதிப்படுத்தப்பட்ட உயிரிழப்புகளை அடைந்ததாக குறிப்பிட்டுள்ளது. முன்னதாக எஸ் என் டி செய்தி நிறுவனம் இஸ்ரேலிய புல்டோசர்கள் முகாமில் உள்ள தெருக்களையும் வீடுகளையும் அழித்த காட்சிகளை வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. காசாவிலிருந்து ஒரு லட்சம் பாலஸ்தீனிய அகதிகளை அழைத்து செல்வது குறித்து ட்ரம்ப் நிர்வாகத்துடன் தனது அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக இஸ்ரேலின் சேனல் பனிரெண்டின் செய்தியை எடிராமா மறுத்தார். சில காலமாக நான் இவ்வளவு போலியான ஒன்றை கேள்விப்பட்டதே இல்லை. சமீபத்தில் நிறைய போலி செய்திகள் வந்துள்ளன. இது முற்றிலும் உண்மையல்ல என்று அல்பேனிய பிரதமர் டுவிட்டரில் பதிவிட்டுள்ளார். காட்டுமிராண்டித்தனமான கமாஸ் ஆட்சியால் மனிதாபிமானமற்ற மற்றும் அக்டோபர் ஏழின் இடைக்கால பயங்கரவாதத்தை தொடர்ந்து நகரப்போரை சந்தித்து காசா மக்களுக்கு முழு மரியாதை மற்றும் ஒற்றுமை கிடைத்துள்ளது. ஆனால் நான் தெளிவாக இருக்க வேண்டும். நாங்கள் முன்னர் அறிவித்தபடி போரினால் பாதிக்கப்பட்ட காசாவை சுத்தப்படுத்த பாலஸ்தீனிய அகதிகளை அழைத்து செல்ல ஜோர்டான் மற்றும் எகிப்துக்கு ட்ரம்ப் அழைப்பு விடுத்தார். இந்த திட்டம் நம்பத்தகாதது என்று இஸ்ரேல் நம்புவதாக சேனல் பனிரெண்டு தெரிவித்தது. மேலும் வாஷிங்டன் இப்போது அல்பேனியா உட்பட பிற சாத்தியமான கோஸ்ட் நாடுகளை தேடுகின்றது. இந்த மாத தொடக்கத்தில் இந்தோனேசியாவை ஒரு சாத்தியமான இடமாக அமெரிக்கா கருதுகிறது என்று தெரிவித்துள்ளார். இந்தியாவின் அதிநவீன சூப்பர்சோனிக் ஏவுகணை பிரமோஸ் உலகரங்கில் பெரும் கவனத்தை ஈர்த்து வருகின்றது. மேலும் தெரிய வருகையில் இந்தியா மற்றும் ரஷ்யா இணைந்து உருவாக்கிய இந்த ஏவுகணை தற்போது பல நாடுகளின் பாதுகாப்பு கவசமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் சமீபத்தில் இந்தோனேசியா இந்தியாவிலிருந்து ரூபாய் மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு கோடி மதிப்பிலான பிரம்மோஸ் ஏவுகணைகளை வாங்க ஒப்பந்தம் செய்ய உள்ளது. இந்த ஒப்பந்தம் இந்தியாவின் பாதுகாப்பு துறையின் ஏற்றுமதி திறனை வெளிப்படுத்தும் ஒரு முக்கிய நிகழ்வாகும். ஏற்கனவே சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், மலேசியா, வியட்நாம் போன்ற நாடுகள் பிரம்மோஸ் ஏவுகணைகளை வாங்குவதில் ஆர்வம் காட்டி வருகின்றன. இந்தோனேசியாவின் இந்த முடிவு சீனாவின் அதிகரித்து வரும் இராணுவ ஆதிக்கத்திற்கு எதிரான ஒரு பதிலடியாக பார்க்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. தலைநகர் டாக்காவிலிருந்து கராச்சி வழியாக இங்கிலாந்திற்கு விமானத்தை இயக்க வங்கதேச விமான நிறுவனமான விமான் ஏர்லைன்ஸ் திட்டமிட்டுள்ளது. இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் பாகிஸ்தானின் ஒரு பகுதியாக இருந்து வங்கதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தனி நாடாக சுதந்திரம் பெற்றது. இதனையடுத்து இரு நாடுகளும் மோதல் போக்கையை கடைபிடித்து வந்தன. இந்த நிலையில் வங்கதேசத்தின் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பின்னர் இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவில் சுமூக நிலை காணப்படுகின்றது. அதன்படி இரு நாடுகளுக்கும் இடையே நேரடி கப்பல் போக்குவரத்து சமீபத்தில் தொடங்கியது. மேலும் பாகிஸ்தானுக்கான வங்கதேச உயராணையர் இக்பால் குஷைன் பாகிஸ்தான் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். இந்த நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையே நேரடி விமான சேவை குறித்து ஆலோசனை நடத்தப்பட்ட நிலையில் குறித்த விமான சேவையின் மூலம் இரு நாடுகளிடையேயான உறவு மேலும் வலுப்படும் என இக்பால் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அடுத்த வாரம் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்திக்க திட்டமிட்டு வருவதாக the Times of Israel செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போதைய தகவலின்படி தனது இரண்டாவது பதவிக்காலத்தில் அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்திக்கும் முதல் வெளிநாட்டு தலைவராக நெதன்யாகு இருப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக அவர் வாஷிங்டன் டிசிக்கு பயணம் செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் இந்த பயணம் உறுதி செய்யப்படவில்லை என்றும் அவர் புரோஸ்டேட் அறுவை சிகிச்சை செய்து கொண்டு குணமடைவதால் நெதன்யாகுவின் உடல்நிலையை பொறுத்து இது குறித்த இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் முன்னதாக இஸ்ரேலுக்கும் தற்காப்பு கருவிகள் வழங்கியதற்காக அதிபர் ட்ரம்பிற்கு பெஞ்சமின் நெதன்யாகு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நன்றி தெரிவித்தார். மேலும் இதுகுறித்து எக்ஸ் தள பதிவில் அவர் இஸ்ரேலுக்கு தன்னை தற்காத்துக் கொள்ளவும் நமது பொதுவான எதிரிகளை எதிர்கொள்ளவும் அமைதி மற்றும் செழிப்பு நிறைந்த எதிர்காலத்தை பாதுகாக்கவும் தேவையான கருவிகளை வழங்குவதாக நீங்கள் அளித்த வாக்குறுதியை காப்பாற்றியதற்காக அதிபர் ட்ரம்பிற்கு நன்றி என தெரிவித்துள்ளார். கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தின் பீக்கரின் பகுதியில் விமான நிலையம் அமைக்கப்படாது என மத்திய அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது என்று போக்குவரத்து அமைச்சர் அனிதா ஆனந்த் தெரிவித்துள்ளார். கடந்த அரை நூற்றாண்டு காலமாக குறித்த பகுதியில் விமான நிலையம் ஒன்றை அமைப்பது குறித்து அடிக்கடி பேசப்பட்ட நிலையில் இதற்காக மத்திய அரசாங்கம் பாரியளவு காணிகளை ஒதுக்கீடு செய்திருந்தது. தற்பொழுது குறித்த காணியை பூங்காக்கள் அமைப்பதற்கு பயன்படுத்துவது என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு விமான நிலையம் அமைக்கும் நோக்கில் டொரண்டோவிற்கு வடகிழக்கு பகுதியில் காணி ஒதுக்கப்பட்டது. அதன் பின்னர் ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொண்ட அரசாங்கங்கள் இந்த விமான நிலையம் அமைப்பது தொடர்பில் காலத்திற்கு காலம் வாத பிரதிவாதங்களை மேற்கொண்டிருந்த போதிலும் விமான நிலையம் அமைக்கப்படவில்லை. இந்த விமான நிலையம் அமைப்பதற்காக கனடிய போக்குவரத்து முகவர் நிறுவனம் சுமார் எட்டாயிரத்து எழுநூறு ஏக்கர் காணியை ஒதுக்கி வைத்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான ஓர் பின்னணியில் குறித்த காணியில் விமான நிலையம் அமைக்கப் போவதில்லை என போக்குவரத்து அமைச்சர் அனிதா ஆனந்த் தெரிவித்துள்ளார். குறித்த காணியில் பூங்காக்கள் அமைப்பதற்கு பயன்படுத்தப்படுவது என தீர்மானிக்கப்பட்டுள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
அமெரிக்க அரசாங்கம் கனடிய ஏற்றுமதிகளுக்கு வரி விதிக்கப் போவதாக எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் அமெரிக்க உணவுப் பொருட்களை புறக்கணிக்குமாறு கனடிய நுகர்வோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பல்வேறு உணவு பண்டங்களின் புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டு அவற்றை புறக்கணிக்குமாறு கோரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அமெரிக்க உணவுப் பொருட்களை கொள்வனவு செய்யும் வாடிக்கையாளர்கள் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை அவற்றை கொள்வனவு செய்வது குறித்து யோசிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. எதிர்வரும் முதலாம் தேதி தொடக்கம் கனடிய ஏற்றுமதிகள் மீது இருபத்தி ஐந்து வீத வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி donald trump அறிவித்திருந்தார். எவ்வாறெனினும் அமெரிக்க உற்பத்திகளை அடையாளம் கண்டு அவற்றை புறக்கணிப்பது என்பது பல்வேறு நடைமுறை சிக்கல்களை கொண்டு செயல்முறை என துறை சார்ந்த நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மனிதன் வேலை செய்வதை வாழ்வதற்காகத்தான். ஆனால் பலருடைய வாழ்க்கை பெரும்பாலும் அலுவலகத்திலேயே முடிந்து விடுகின்றது. இந்த நிலையில்தான் பிரித்தானியாவில் உள்ள இருநூறு நிறுவனங்கள் வாரத்திற்கு நான்கு நாட்கள் மட்டுமே இயங்க முடிவு செய்துள்ளன. குறித்த திட்டத்தை முன்வைத்தவர்கள் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை வேலை என்பது நூறு ஆண்டுகளுக்கு முன் கண்டுபிடிக்கப்பட்ட விடயம். அது இப்போதைக்கு வேலைக்கு ஆகாது என்கின்றார்கள். வாரத்தில் நான்கு நாட்கள் வேலை திட்டத்தின் மூலம் ஐம்பது சதவிகிதம் கூடுதல் ஃப்ரீ டைமுடன் மக்கள் சந்தோஷமான திருப்திகரமான வாழ்க்கையை வாழ முடியும் என இத்திட்டத்தை முன்வைத்து அமைப்பின் இயக்குநரான ஜோ ட்ரைல் தெரிவித்துள்ளார். விடயம் என்னவென்றால் வாரத்திற்கு நான்கு நாட்கள் மட்டுமே வேலை செய்தாலும் பணியாளர்களுக்கு முன்பு வழங்கப்பட்டு அதே ஊதியம் வழங்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் பிரித்தானியாவில் உள்ள இருநூறு நிறுவனங்கள் வாரத்திற்கு நான்கு நாட்கள் மட்டுமே இயங்க முடிவு செய்துள்ளன. இந்த நிலையில் சில நாடுகள் வாரத்திற்கு நான்கு நாட்கள் மட்டுமே வேலை வைத்தால் என்ன ஆகும் என சோதனை முயற்சிகளை துவங்கின. சோதனைகளின் முடிவுகள் பணியாளர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதுடன் நிறுவனங்களுக்கும் நல்ல உற்பத்தி கிடைப்பதாக தெரிவித்தன.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.